அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். அனுஷ நட்சத்திர பலன். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நட்சத்திரங்கள் இருக்கு, 9 கிரகங்கள் இருக்கு. இந்த 9 கிரகங்களுக்கும் 27 நட்சத்திரத்தையும் 3 3 நட்சத்திரங்களாக பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ நம்ம பிறக்கும் பொழுது இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் இருந்தாகணும். அது அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா உடல் காரகன், மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதுதான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். நம்ம பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அதுதான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். அதை வச்சு தான் ராசி கணக்கிடப்படுகிறது. அந்த ராசியை வச்சு தான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி எல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது. அதை விட முக்கியமாக வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தரக்கூடிய தசாபுத்தி தீர்மானிக்கிறது நட்சத்திரத்தை வச்சு தான். இப்போ ஒருத்தர் உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கிறார் அப்படின்னா இந்த உத்திராட நட்சத்திரத்துடைய கிரகம் எது அப்படின்னா சூரியன். அப்போ அவருக்கு முதல்ல வரக்கூடிய தசை எது அப்படின்னா சூரிய மகா தசை தான் வரும். அப்போ அடுத்து சந்திர தசை வரும். அப்போ வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்தி தீர்மானிக்கிறதுக்கு கூட நட்சத்திரம் தான் முக்கியம். ஆக இப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த நட்சத்திர வரிசையில் அனுஷ நட்சத்திரம். ஒருத்தர் அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது அவருடைய பொதுவான குணநலன்கள் என்ன, அவர் எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், எந்த விஷயங்கள்லாம் துணிஞ்சு செய்யலாம், வாழ்க்கையை முழுவதும் அதிர்ஷ்டகர மனிதராக மாறுவதற்கான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம், உடைபடாத நட்சத்திரம், விருச்சிக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம், நவகிரகங்களில் சனியோடைய நட்சத்திரம். புஷ்பம் போன்ற வடிவம், அதாவது பூ போன்ற வடிவத்தை கொண்டது தான் அனுஷ நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் உடைய மிருகம் என்ன அப்படின்னா பெண் புலி. அதே போல் பார்த்தீங்கன்னா இதோடைய பறவை வானம்பாடியாக இருக்கும். அதிதேவதை பார்த்தீங்கன்னா மித்திரன், தேவதை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, அதாவது லட்சுமியை சொல்லக்கூடிய லட்சுமியை தேவதையாக கொண்ட நட்சத்திரம் இந்த அனுஷ நட்சத்திரம். வாயு பகவான் பிறந்த நட்சத்திரம், விஸ்வாமித்திரர் பிறந்த நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா நிர்வாக திறமை உடையவர்கள், அதாவது அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் அதை எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆற்றல் மிக்கவர்கள், நிர்வாக திறமை மிக்கவர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் கொண்டவர்கள், புகழ் உடையவர்கள், அந்தஸ்து உடையவர்கள், கௌரவம் உடையவர்கள். கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறவங்க. எப்படி அப்படின்னா இந்த அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே அதாவது இவங்களுக்கு அட்ரஸில் தேவையில்லை, இவங்க பேரை சொன்னால் அந்த ஏரியாவில் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் உடையவர்கள் உண்டு. அதாவது இவங்க பெருசாக வசதி இல்லைன்னா கூட இவங்க பேரை சொன்னால் தெரியும், அந்த மாதிரியான புகழுக்கு உடையவர்கள் தான் இந்த அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே. அதாவது வைராக்கியம் உடையவர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா சொந்த உழைப்பாலும் அறிவு திறமையாலும் முன்னுக்கு வரக்கூடியவர்கள். தந்தையால் உங்களுக்கு பெருசாக லாபம் நன்மை இருக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா மாமனார் மூலியமாகவும் பெருசாக நன்மை இருக்காது. மாமியாருக்கு தோஷத்தை கொடுக்கும். ஆனாலும் மாமியார் வீட்டில் மாமனார் வீட்டிலுடைய ஆதரவு நிறைய இருக்கும், அவங்க நிறைய கொடுத்து உதவுவாங்க. அது இல்லைன்னா அவங்க வீட்லேயே போய் கொஞ்ச நாள் வசிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இவர்களுக்கு இருக்கும் அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே.
அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அரசியல், அதாவது அரசியல்வாதி யாராவது இருப்பாங்க, இல்லைன்னா அரசு ஊழியர் இருப்பாங்க, இல்லைன்னா மருத்துவ குணம் கொண்டவங்க யாராவது இருப்பாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடிய குடும்பமாக இருக்கும். பெரிய குடும்பமாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். இந்த பாரம்பரிய குடும்பம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான குடும்பம் அமைப்பை பெற்றவர்கள் தான் இந்த அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே. அதே போல் பார்த்தீங்கன்னா தனக்கோ தன்னோட குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களால் பிரச்சனை இருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனை, தீராத தலைவலி, தைராய்டு, முதுகெலும்பு பாதிக்கிறது, இந்த மாதிரியான உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கடி பாதிப்பு ஏற்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமையில் வாழ்நாளில் என்றைக்குமே இவங்க அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே இவங்களுடைய சொந்த உழைப்பால் முன்னேறவங்க யாரும், அதாவது குடும்பத்தில் தந்தை மாமனார் பெருசாக இவங்களுக்கு நன்மை செய்ய மாட்டாங்க. மூத்த மகனாலும் பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்க தான் இந்த அனுச நட்சத்திரக்காரவங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே மேலதிகாரிகள், இப்போ இவங்களோ இவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களோ மேலதிகாரி, ஒரு இடத்து வேலைக்கு போனால் மேலதிகாரிகள் இவங்கள்ட்ட நிறைய வேலை சக்கியாக புழிஞ்சு எடுத்துட்டு அந்த வேலைக்கான அங்கீகாரம் தர மாட்டாங்க. நீ என்ன செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மேலதிகாரிகளால் பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்களும் இந்த அனுச நட்சத்திரக்காரவங்க தான். அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிவாத குணத்தை இவங்க விட்டு கொடுக்கணும். ஏன்னா வைராக்கியம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் இவங்க விட்டு கொடுத்தா வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை அதிகம் பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே ஃபஸ்ட்டு திசை என்ன அப்படின்னா பிறக்கும் பொழுது சனி மகா திசை வரும். 19 வருஷத்தில் செல் நீக்கி இருப்பு திசை அப்படின்னு சொல்லி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தை அனுசரித்து செல் நீக்கி இருப்பு திசைன்னு போடுவாங்க. பெரும்பாலும் சனி மகா திசையில் இவங்களுக்கு பெருசாக நன்மை இருக்காது. குடும்பத்தில் வந்து ஒரு சலிப்பு, பிடிவாதம், மந்தம் இந்த மாதிரியான அமைப்பில் தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய புதன் மகா திசை உங்களுக்கு யோகத்தை செய்யும். அதாவது கரெக்டாக படிக்க வேண்டிய வயசில் கல்விக்காரகனுடைய திசை வரும். 17 வருஷம் மிகச்சிறப்பான கல்வியை தரும். கல்வி, அதாவதுக்குள்ள கல்வி, கல்வியில் மேன்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம், சமயோசித புத்தி, அறிவு அதாவது என்ன சொல்கிறது, கணக்கு, இந்த மாதிரியான நுட்பமான அறிவை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருத்தை பொழைக்கிறது, வியாபாரம், வளர்ச்சி, இந்த மாதிரியான யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாக புதன் மகா திசை இருக்கும். இவங்களுக்கு மூன்றாவது திசையாக வரக்கூடிய கேது திசை தான் இவங்களுக்கு செக்கு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 7 வருஷம் நடக்கும். கேது மகா திசை, பரதேசி திசை, சன்னியாசி திசை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பெற்றோர்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தன்னோட குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அந்த 7 வருஷம் கேது மகா திசையை இவங்க வின் பண்ணி வந்துட்டாங்கன்னா சுக்கிர திசையில் அமோகமான பலன்கள் இருக்கும் அவங்களுக்கு. அதாவது வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, போர் அடிக்கக்கூடிய அமைப்பு, குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய திசையாக சுக்கிர திசை உங்களுக்கு இருக்கும். அந்த கேது திசையை மட்டும் இவங்க வின் பண்ணிட்டாங்கன்னா போதும், சுக்கிர திசையில் பிரம்மாண்டமான அமோகமான பலன்களை அனுபவிக்கக்கூடியவர் யார் அப்படின்னா அந்த அனுச நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க.
இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு நட்சத்திரம் இருக்குது, பரணி நட்சத்திரம். சந்திராஷ்டமத்தை தவிர்த்து பரணி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது அன்னைக்கு தினம் புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். புதிய தொழில் தொடங்குறதோ, வண்டி வாகனம் வர்றது, இந்த மாதிரியான முயற்சிகள்லாம் பரணி நட்சத்திரம் வர்ற நாள் அன்னைக்கு இவங்க தவிர்த்துக்கணும். அது தனதாரை என்ற நட்சத்திரம் அப்படின்னா இவங்களுக்கு எதுனா புதனோட நட்சத்திரம் தான். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்கள் வர்ற நாளில் புதிய தொழில் தொடங்குறது, புதிய முயற்சிகள் தொடங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான நல்ல செயல்கள் செய்யும் பொழுது தனதாரை நட்சத்திரமாக வருவதால் இவங்களுக்கு அது யோகத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கும் அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். வழிபாடு அப்படின்னா இவங்களுக்கு முதல்ல லக்ஷ்மி நாராயணர். ஏன்னா இந்த நட்சத்திரத்தோட தேவதை லக்ஷ்மி. லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு செய்யும்போது வாழ்நாள் முழுவதும் செல்வ செழிப்போடும், அதாவது நல்ல குடும்ப அமைப்போடும் குடும்ப வாழ்க்கையும் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடுகளும் செய்யும் பொழுதும் பெருசாக கர்ம பதிவு பாதிக்காமல் நல்ல பலன்களை அதிகமாக அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க லட்சுமி நாராயணர் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையிலே செல்வ செழிப்புக்கு எந்த குறைவும் இல்லாமல் வெற்றி பெற்ற மனிதர்களாக வாழ்வார்கள் அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.